ஹாய், smytten app பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ smytten ஆப்பில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸு, ஸோ நம்ம அதை எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So first time smytten app பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம் smytten அப்படின்னு சொல்லி. ஸோ smytten எதுக்காக அப்படின்னா, இப்போ ஒரு மாலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒரு மேக்கப் திங்ஸ் இருக்குது, ஸ்கின் கேர் இருக்குன்னு ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சாரி, யூஸ் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். ஸோ அதே மெத்தட் தான் இதுலேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 314 ருபீஸ்க்கு 7 பீஸ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா skin care, makeup, hair care எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா அந்த பிராண்டை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இதில் ஏதாவது ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது இந்த ஆப்பு. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த 314 நீங்கள் என்ன பேமெண்ட்காக நீங்கள் கொடுத்து வாங்குறீங்களோ அது உங்களுக்கு பாயிண்ட்ஸாகவே வந்துடும். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் அதை ரெடியூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றதால நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு லிப் பாம். அதில் பார்த்தீங்கன்னா கோகோனட் ஸ்மெல் வருது, செம்மையாக இருக்குது. அதோட ஃப்ரேக்ரன்ஸே செம்மையாக இருக்குது.
பிராண்டட்லாம் இவ்வளோ கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சத்தியமாக நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஸோ நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்பர் 1 பிராண்டட். இது எல்லாமே வந்து ட்ரையலுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. இது ட்ரையல் மாதிரி நம்ம ஒரு கம்மியான அமௌண்ட் கொடுத்தா நம்ம பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
இந்த லிப் பாம் பார்த்தீங்கன்னா சாகியோட லிப் பாமு. இது வந்து கோகனட் ஸ்மெல்லு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு face scrub, body and face scrub. இது வந்து பியூரிஃபை காஃபியோட ஸ்க்ரப், தி லவ் கோ அப்படின்ற பிராண்டு. இதோட ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினல் காஃபியோட ஸ்மெல்லு தான். அடித்த ஆளே தூக்குதுங்க, செம்மையாக இருக்குது. ஒரு குட்டியான இதில் நம்ம ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், எடுத்துகிட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கவும் பார்த்துக்கலாம். ஸோ இதை நான் அப்சர்வ் பண்ணட்டும்னு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு hair mask, love beauty and பிளானட்டோட hair mask. என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கன் ஆயிலும் ப்ளஸ் லாவெண்டரும். இதோட லுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு லாவெண்டர், மைல்டு லாவெண்டர் கலரில் லுக் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. பட் ஆனால் நான் ஹேரில் அப்ளை பண்ணல, ஏன்னா ஹேர் க்ரோத் இப்போ கொஞ்சம் எப்படி கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணோம்னா ஏதாவது ஆகிடும்ன்ட்டு. இது வந்து ஃப்ரீ கிஃப்ட்டு, இருக்கிறதுலே ஃப்ரீ கிஃப்ட் தான், அவ்வளோ ஃப்ரீ கிஃப்ட்டு தான், அவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த காஃபி ஸ்க்ரப்பை வந்து நான் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நம்ம வந்து டிஷ்யூ வச்சு தொடச்சிட்டு வந்துடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்னோடய ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் பண்ணி கொடுக்குது, ஹைட்ரேட் அண்ட் க்ளோவாக இருக்குது. இது பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சு. நம்ம யூஸ் பண்ண லிப் பாம், ஹேர் மாஸ்க்கு, அப்புறம் ஸ்க்ரப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது.
இருக்கும்.
நம்பர் 1 பிராண்டட்லேருந்து நமக்கு வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிப் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான கலர் நான் யூஸ் பண்ணதே இல்லை.
தப்பு பண்ணிட்டேன் குமார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த ஒரு ஷேடு காஃபி கலர் வாங்கியிருந்தேன். என்னோடய ஸ்கின்னு என்ன கலரோ அந்த கலரில் வாங்கிட்டேன். ஸோ எல்லாமே அந்த பிராண்ட் எல்லாமே ரீனியோட பிராண்ட் தான். ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, என்னடா இது நம்மளோட ஸ்கின் கலர்லேயே இல்லை உதட ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ ஸ்கின் ஃபினிஷ்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். I think வந்து என்னோடய ஷேட்க்கு நல்லா இல்லை. ஸோ என்னை விட பெட்டர் ஒரு 2-3 ஷேட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை இது பண்ணிட்டேன், என்னோடய தப்பு தான், இது என்னோடய மிஸ்டேக் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது செம்மையாக இருந்ததுங்க. பட் என்னோடய ஷேட்க்கு இது செட் ஆகலை, அவ்வளோதான். இதோட கன்சிஸ்டன்சியும் குவாலிட்டியும் செம்மையாக இருக்குது. அந்த ருப்பீஸ்க்கு அது சூப்பராக இருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரஞ்சு நல்லா க்ளோவாக இருந்தது. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு இதை பார்க்கும்போது. பட் ஆனால் என்னோடய ஸ்கின் நல்லா இருக்கவங்களுக்கு இது நல்லாயிருக்கும். பெட்டராக இருக்க ஸ்கின்க்கு சூப்பராக இருக்கும். இதோட ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த பூமர் ஸ்மெல் இருக்குது பார்த்திங்களா, அது மாதிரி தான் இருக்கும். இதில் இருக்கிறதுலே எனக்கு லிப்ஸ்டிக்லேயே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இந்த கலர் தான். இது ஒரு லாவெண்டர் கலர், நல்லா எப்படி சொல் க்ளோ லாவெண்டர் அப்படின்றத மென்ஷன் ஆயிருந்துச்சு. இது ஓகேவாக இருந்தது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் இதை வந்து கொஞ்சம் வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. ஸோ இந்த லிப்ஸ்டிக்கில் நான் ஒரு லிப்ஸ்டிக் பைத்தியம், என்கிட்ட நிறைய லிப்ஸ்டிக் இருக்குது. ஸோ லிப்ஸ்டிக் மட்டும் நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா டாட் அண்ட் கீயோட சீரம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சீரம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருந்தது. என்னோடய கை சைஸ்க்கு நான் மாதிரி ஒரு எப்படி சொல்லுவார் சீரம் நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி இவ்வளோ இந்த ப்ரைஸ்க்கு இவ்வளோ ப்ராடக்ட் வருமா அப்படிங்கிறது என்னோடய ஃபஸ்ட் டைம், என்னோட எப்படி சொல்கிறது, என்னோடய லைஃப்லேயே தான் ஃபஸ்ட் டைம் நான் அப்படி வாங்கியிருக்கிறது. டாட் அண்ட் கீ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஹை பிராண்டு, ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஸோ அது இவ்வளோ குட்டியான ஒரு எம்எல்ஏ நம்ம பார்க்கும்போது அது ரொம்ப அழகாக இருந்தது. அதோட லுக் வைஸு சும்மா நல்லா வாட்டர் கன்சிஸ்டன்சிலாம் இருந்துச்சு. அதோட சீரமும் இப்போ நான் டெய்லியும் போட்டுகிட்டே இருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நல்லா இருந்ததுன்னா நான் ரீபர்ச்சேஸ் பண்ணிப்பேன். சின்ன பாட்டிலில் பெரிய பாட்டில் பண்ணிப்பேன். ஸோ அதோட மீனிங் தான். அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் நம்ம பெருசாக வாங்கிக்கலாம். செட்டாஃபிலோட கிளென்சர் வந்துருந்துச்சு. நான் ஆல்ரெடி
ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், லாங் வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ இதான் ஸ்மின்டனோட ரிவ்யூ வீடியோ.